வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன் பெறட்டும். இன்னைக்கு பங்குனி உத்திர திருநாள். இந்த தினத்தில் எல்லா முருக பக்தர்களுமே விரதம் இருந்து இந்த தினத்தை வெகு சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு வர்றோம். அனைத்து முருக பக்தர்களுக்கும் பங்குனி உத்திர திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பங்குனி உத்திர திருநாளில் நீங்கள் எதை வேண்டி முருகப்பெருமான் கிட்ட விரதம் இருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே முருகப்பெருமான் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாருங்க. யாருமே ஒரு துளி கூட சந்தேகப்பட வேணாம். அடுத்த பங்குனி உத்திர தினத்துக்குள்ள நீங்கள் வேண்டுன எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. நம்ம எல்லாருமே முருகப்பெருமான் கிட்ட தொடர்ந்து ஏதாவது ஒரு வேண்டுதலை அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே தாங்க இருக்கும். முருகப்பெருமானும் அதை நடத்திக்கிட்டே தாங்க வர்றாரு. அவர் நம்ம கூடவே இருக்கிறத நம்ம கண் கூடவே பார்க்க முடியுதுங்க. முருகப்பெருமான் பேசுகிற தெய்வம்னு சும்மா சொல்லலைங்க. எல்லா முருக பக்தர்கள் வாழ்க்கையிலையுமே முருகப்பெருமான் ஏதாவது ஒரு அதிசயத்தை கண்டிப்பாக நடத்தியிருப்பாருங்க. அப்படி முருக பக்தர்கள் மட்டும் இல்லைங்க, எல்லா மனுஷங்களுக்குமே ஒரே ஒரு வேண்டுதல் என்னவா இருக்கும் அப்படின்னா மன நிம்மதி வேணும், ஆரோக்கியம் வேணும் அப்படிங்கிறது தான் எல்லா மனிதர்களுக்குமே பொதுவான வேண்டுதல். என்னோட உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், எனக்கு எது இருக்கோ இல்லையோ முருகா, எனக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லா மனுஷங்களோட வேண்டுதலாகவுமே இருக்குங்க. அதுக்குமே நம்ம அருணகிரிநாதர் திருப்புகழில் பல பாடல்கள் கொடுத்துருக்காருங்க. நம்ம சேனல்லையே உடல் ஆரோக்கியத்திற்கு நான் திருப்புகழ் கொடுத்துருக்கேங்க. இது வரைக்கும் பார்க்காதவங்க உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். பிபி, சுகர், இருதய நோய்கள் சம்மந்தப்பட்ட திருப்புகழ் வந்து நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேங்க. பார்க்காதவங்க உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். பிபி, சுகர், இருதய நோய் இப்படிங்கிறது மிகப்பெரிய கொடிய நோயாக இப்போ மாறிக்கிட்டு வருதுங்க. அதை சரி பண்ணுறதுக்கும் திருப்புகழில் அருணகிரிநாதர் நமக்கு பாடல்கள் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அந்த பாடல்களை நீங்கள் படிங்க, உங்களுக்கு இருக்க அனைத்து வியாதிகளுமே சரியாகுங்க. அந்த வரிசையில் இன்றைக்கும் உடல் ஆரோக்கியத்துக்காக நான் திருப்புகழ் சொல்ல வந்திருக்கேங்க. அந்த திருப்புகழ் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்த்துடலாங்க. திருச்செந்தூர் திருப்புகழ். அறிவழிய மயல் பெருக உறையும் அற விழி சுழல அனலவிய மலமொழுக அகலாதே அணையுமனை அருகிலுற வெருவியல உறவும் அழ அழலிநிகர் மறலியெனை அழையாதே செறியுமிரு வினைகரண மருவு புலன் ஒழியவுயர் திருவடியில் அணுக வரமருள்வாயே. இப்போ இந்த திருப்புகழோட விளக்கத்தை பார்த்துடலாம். ஒரு திருப்புகழ் படிக்கிறோம் அப்படின்னா அதோட முழு அர்த்தத்தையும் நம்ம தெரிஞ்சு படித்தோம் அப்படின்னா நமக்கு அதுக்கான முழு நம்பிக்கையும் நமக்கு கிடைக்குங்க. அதனால தான் ஒவ்வொரு திருப்புகழுக்கும் நான் அர்த்தத்தோட சொல்லிக்கிட்டே வர்றேங்க. இப்போ இந்த திருப்புகழோட விளக்கத்தை பார்த்துடலாம். அறிவு மங்கி போகவும் மயக்கம் பெருகவும் பேச்சும் அடங்கி போகவும் கண்கள் சுழலவும் உடம்பின் சூடு தணியவும் மலம் ஒழுகவும் நீங்காமலே என் அன்னையும் மனைவியும் பக்கத்தில் இருந்து பயந்து அழ உறவினரும் அழ நெருப்பை நிகர்த்த கொடிய யமன் என்னை அழைத்து செல்லாத படிக்கு என்னை நெருங்கியுள்ள இரு வினைகளும் என் மனமும் பொருந்தியுள்ள ஐம்புலன்களும் ஒளிந்து நீங்கும்படியாக உன் உயர்ந்த திருவடிகளை அணுக எனக்கு வரம் தந்தருள்வாயாக முருகப்பெருமானே. அதாவது என்னோட சுய நினைவே இல்லாதப்ப, அதாவது அறிவு மங்கி போகி மயக்கத்தோட என்னோட பேச்சே அடங்கி போகி என்னோட கண்கள்லாம் எப்படியோ சுற்றி என்னோட உடம்பு சூடோ தணிஞ்சு என்ன அறியாமையே நானாக மலம் கழிச்சு என்னோட அன்னையும் மனைவியும் என் பக்கத்தில் இருந்து என்னோட உறவினர்கள் எல்லாம் என்னை சுற்றி உட்காந்து அழுது, அப்படி இருக்கும்போது யமன் வந்து என்னோட உயிரை பிரித்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. நான் ஆரோக்கியமாக நல்லபடிக்கு இருக்கப்பவே உன் திருவடிகளை நான் அடையிற வரைக்குமே எனக்கு உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த ஒரு வரத்தை எனக்கு கொடுப்பா முருகப்பெருமானே அப்படின்னு இந்த திருப்புகழோட அர்த்தம் விளக்குதுங்க. பெரியவங்க சிலர் சொல்கிறத கேட்டிருக்கேங்க, யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம தூங்குறப்பயே நம்மளோட உயிர் வந்து பிரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எல்லாரோட ஆசையுமாவே இருக்குங்க. இப்படி நம்மளோட சுயநினைவே இல்லாதப்ப ரொம்ப கஷ்டப்படுத்தி மற்றவங்களையும் கஷ்டப்படுத்தி நம்மளோட உயிர் பிரியக்கூடாது. முருகப்பெருமானோட திருவடிகளை அடையிறப்ப என்னோட உடம்பு வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாரோட வேண்டுதல்களாகவுமே இருக்குங்க. அதைத்தான் இந்த திருப்புகழும் சொல்லுது. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எல்லாமே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. தொடர்ந்து நிறைய பேர் நம்மளோட சேனலில் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்கினவங்க எல்லாருமே ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருக்குது சிஸ்டர், ஸ்மெல்லுலே தெரியுது பயங்கர பியூராக இருக்குது அப்படிங்கிறது. சமையல் பண்ணியும் பார்த்தோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சமையல் பண்ணும்போதே எந்த எண்ணெயில் சமைக்கிறோம் அப்படிங்கிறது ஈஸியாகவே தெரிகிற அளவுக்கு சூப்பரான ஸ்மெல்லாக இருந்துச்சு சிஸ்டர்.
ஒரு சில எண்ணெயில் சிக்கு வாடை அடிக்கும். இதில் வந்து அந்த மாதிரி எந்த சிக்கு வாடையுமே அடிக்கலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆயில் வாங்கினவங்க எல்லாருமே. இது கடலெண்ணெய் தாங்க. பாட்டிலில் ஊற்றுறப்பே பாருங்கள் எவ்வளோ திக்னஸ்ஸாக இருக்குன்னு. ஏன்னா நம்ம கடலையே சுத்தப்படுத்திட்டு அப்படியே நம்ம டைரெக்டாக எடுக்கிறனால தாங்க இவ்வளவு திக்னஸ் கிடைக்கிது. நம்மளோட மரச்செக்கு வாகை மரத்தால் செஞ்ச மரச்செக்குங்க. இரும்பு செக்குக்கும் மரச்செக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இரும்பு செக்கில் ஆட்டுறப்ப எண்ணெய் வந்து பயங்கர சூடாகி அதோட பிராணசக்தி அப்படிங்கிறது குறைஞ்சிருங்க. மரச்செக்கில் ஆட்டுறப்ப அதோட முழு பிராணசக்தியும் அதில் இருக்கும் அப்படின்றதுக்காக மரச்செக்கு யூஸ் பண்ணி நாங்கள் எண்ணெய் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. எதுலையோ மாற்றங்கள் கொண்டு வர்றவங்க. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கிறது நம்மளோட உணவு தாங்க. அதில் ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வந்து பாருங்கள். இந்த எண்ணெயே நீங்கள் ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப ரீஆர்டர் கொடுப்பீங்க. எனக்கு ரீஆர்டர் கஸ்டமர் தாங்க அதிகமாக இருக்காங்க. பல்க் ஆர்டராகவும் நமக்கு வருதுங்க. 1 litre, 2 litre, 3 litre, 5 litre அப்படின்னும் நமக்கு ஆர்டர் வருதுங்க. நம்மக்கிட்ட 1 லிட்டர்லேருந்தே அவைலபிளாக இருக்குங்க. இது நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமருக்கு நம்ம பேக் பண்ணுறப்ப எடுத்த வீடியோ தாங்க. நம்மக்கிட்ட ஆர்டர் போட்ட 2 நாள்லேயே ரிசீவ் ஆயிருங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயில் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேங்க. நம்ம ஹேர் ஆயிலும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம மரச்செக்கிலேருந்து எடுக்கிற தேங்காய் எண்ணெயில் தாங்க ரொம்பவே பியூராக நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இந்த ஹேர் ஆயிலில் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இளநரைக்கு பெரிய தீர்வாக இருக்குங்க. நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு சிஸ்டர் சூப்பராக இருந்துச்சு சிஸ்டர், இளநரை பிரச்சனை இப்போ எங்களுக்கு படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முடி உதிர்வு, வழுக்கை தலை பிரச்சனை, டேண்ட்ரஃப் பிரச்சனை, பூச்சி வெட்டு பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே சூப்பரான சொல்யூஷன் கொடுக்குதுங்க. ஹேர் ஃபால் பிரச்சனை, முடி அடர்த்தியாக இல்லை, நீளமாக இல்லை அப்படின்றதுக்கெலாம் சூப்பரான சொல்யூஷன் நமக்கு கொடுக்குதுங்க. நிறைய பேர் தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. கிட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆர்டர் போட்டு வாங்கினவங்களோட ரிவ்யூ தாங்க இது. நம்பிக்கை இல்லாமல் தான் வாங்கி யூஸ் பண்ணேன் சிஸ்டர், ஆனால் இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும் நான் நினைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கும் ஹேர் ஆயில், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேங்க. ஆர்டர் போட்ட 1 or 2 டேஸில் உங்களுக்கு ஆயில் கையில் கிடச்சிருங்க. இந்த கஸ்டமர் ரொம்பவே ஹாப்பியாக எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்கங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.